விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும். Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
வராகியோட பிள்ளைய இல்லை வராகியோட உபாசகருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவ வந்து முன்னாடி நின்று காப்பாற்றுவா. அவர் வந்து ஒரு பணக்கார கடவுள் தான். அவர் பணக்காரனுக்கு மட்டும்தான் அவர் சப்போர்ட் பண்ணுவார். ஏழைங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணி எந்த ஏழைங்களும் பெரிய லெவலில் முன்னுக்கு வந்தோம் இல்லை சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறதுக்குலாம் இங்கே வாய்ப்பே கிடையாது. பிலிசூனியம் இந்த மாதிரி seivinai கோளாறு, மாந்திரிகத்தால், பிளாக் மேஜிக்கால் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலுமே வராகியை வழிபாடு செய்து வராகிக்கு ஒரு பதினெட்டு நாளோ இருபத்தெட்டு நாளோ தீபம் ஏற்றி வழிபாடு செய்து தூப தீபம் காட்டி வழிபாடு செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட துயரம், அந்த பிலிசூனியத்தால் பாதிக்கப்பட்ட அந்த பாதிப்போட வீரியம் கண்டிப்பாக குறையும். அர்த்தநாதீஸ்வரர் கோயிலுக்கு வழிபாடு ஒரு பதினோரு வாரம் அங்கே போய் அவரை தரிசித்து அந்த அம்மையப்பன் ரெண்டு பேருமே அவங்க ஒன்றா இருக்காங்க, ஒரு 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 உருவத்தில் ஒரு ஒன்றா இருப்பாங்க. அவங்கள தரிசித்து திருஞான சம்பந்தரார்லேயும் கோளறு பதிகத்தை அங்கே பாராயணம் செய்து வர்றதுனாலையும் இந்த பிரிஞ்சு இருக்க கணவன் மனைவிமார்கள் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல வழி ஏற்படும். ஆதி காலத்தில் இருந்து எங்கன்னா ஆயக்கலை அறுபத்தி நாலுலையும் மாந்திரிகம் ஜோதிடம் இது எல்லாமே ஒன்றோட ஒன்று பிணைஞ்சது தான். இது ஒவ்வொன்றும் வேறு கிடையாது. ஜோதிடம் தெரிஞ்சவனுக்கு முதல்ல மாந்திரிகம் தெரியும், மாந்திரிகம் தெரிஞ்சவனுக்கு முதல்ல josiyam தெரியும். இப்போ பொதுவாக அந்த அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. பெல்லி சூனியம்னா வராகியை வழிபட்டா இதாகுமான்னு. எல்லாருக்கும் எல்லா கடவுளும் செட் ஆயிராது. இப்போ ஒரு நல்லவன் இருக்கிற இடத்துல ஒரு கெட்டவனும், ஒரு கெட்டவன் இருக்கிற இடத்துல ஒரு நல்லவனும் நம்ம இருந்துட முடியாது.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது மாந்திரிகம். மாந்திரிகம் பத்தி நம்ம சேனல்லையுமே நிறைய வீடியோஸ் இருந்துட்டு இருக்கு. ஸோ மாந்திரிகத்தினால குடும்பத்துல ஏற்படும் பிரச்சனைகளையுமே தீர்க்க முடியும். மேலும் வேலை வாய்ப்புகள், பொருளாதார வளர்ச்சி, இது போன்ற நிறைய பிரச்சனைகளுக்கு மாந்திரிக முறையில தீர்வு காண முடியும் அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ஸ்ரீ வராகி சித்தர் மாந்திரிகர் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஆன்மீகம் நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அணியை ஆசி பணிந்து மாட்டோம். வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ வந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்தும் மாந்திரிகம் சார்ந்தும் நிறைய கேள்விகள் இருக்குது சார். அந்த வகையில் என்னோட முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, பில்லி சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் வராகி அம்மனை வந்து வழிபட்டால் அதற்கான தீர்வு கிடைக்கும் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது உண்மையா சார்?
இல்லை, பொதுவாக பார்த்தீங்கன்னாவே பில்லி சூனியம் அந்த மாதிரியான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வராகிங்கிறவ யார்? ஒரு மூர்க்கமானவ.
ம்
வராகியை பொறுத்த வரைக்கும் வராகியோட பிள்ளைய இல்லை வராகியோட உபாசகருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவள் வந்து முன்னாடி நின்று காப்பாற்றுவாள்.
ம்
இப்போ பொதுவாக அந்த அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. பில்லி சூனியம்னா வராகியை வழிபட்டா இதாகுமான்னு. பில்லி சூனியம் இந்த மாதிரி seivinai கோளாறு, மாந்திரிகத்தால், பிளாக் மேஜிக்கால் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலுமே வராகியை வழிபாடு செய்து, வராகிக்கு ஒரு பதினெட்டு நாளோ இருபத்தெட்டு நாளோ தீபம் ஏற்றி வழிபாடு செய்து தூப தீபம் காட்டி வழிபாடு செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட துயரம், அந்த பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்ட அந்த பாதிப்போட வீரியம் கண்டிப்பாக குறையும்.
ஓகே சார், ரொம்ப
அவள் ஒரு பாதுகாப்பு கேடயமாக அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு இருப்பாள்.
ம் ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இப்போது கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒற்றுமை இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுனே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக குடும்பம் வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
ஸோ கணவன் மனைவி மனைவியோட அன்பு வந்து பலம் பெற மாந்திரிக முறையில் தீர்வுகள் இருக்கா சார்?
முடியலை அப்படிங்கும் போது தானே இவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை தானே.
ம் ம்
அப்போ அந்த முடியாத ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக மாந்திரிகத்தால் முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.
ம்
மாந்திரிகத்தால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். மாந்திரிகத்தால் சாதிக்க முடியாத எந்த ஒரு காரியமுமே கிடையாது.
ம்
இப்போ அந்த அதை பொறுத்த அதே மாதிரி இப்போ நீங்கள் கணவன் மனைவி பிரச்சனையை பற்றி கேட்குறீங்க.
ம்
இப்போ கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது பேசிக்காக எங்கேருந்து ஆரம்பிக்குது? ஒன்று புரிதல் இல்லாது, இல்லைன்னா தான்கிற அகந்தை, அந்த ஈகோங்கிற ஒரு விஷயத்தில் தான் கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ளே வருது. இப்போது ஒரு குழந்தைகள் நலனுக்கு சார்ந்தோ இல்லை மற்ற விஷயம் சார்ந்தோ இப்போ கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தர் வந்து பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க சேரணும்னு நினச்சாக்கா கண்டிப்பாக மாந்திரிகத்தால் சேர்க்க முடியும்.
ம்
அதுக்குண்டான வாய்ப்புகள் இங்கே நிறையவே இருக்குது. மாந்திரிகத்தால் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம இது பண்ண முடியும்னா, அவங்களோட சம்மந்தப்பட்ட டிஎன்ஏ இருந்ததுன்னா அதை சார்ந்து நம்ம ஒரு வசியமோ இல்லை மோகனமோ ஆகர்ஷணமோ அதை சார்ந்து அவங்களுக்கு உண்டான ஒரு ஏவல் தெய்வத்தை நம்ம ஏவல் தெய்வத்தை அனுப்பி வச்சு அவங்களோட மனசை மாற்றி திரும்ப அந்த குடும்பம் சேர்ந்து வாழ்றதுக்கு என்ன வழியோ நம்ம இது பண்ணலாம்.
ம்
இப்போ மாந்திரிகம் மட்டும் இல்லை, ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்து பக்க பக்கத்தில் இருக்கிற திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் கோயிலுக்கு வழிபாடு ஒரு பதினோரு வாரம் அங்கே போய் அவரை தரிசித்து அந்த அம்மையப்பன் ரெண்டு பேருமே அவங்க ஒன்றா இருக்காங்க, ஒரு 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 உருவத்தில் ஒரு ஒன்றா இருப்பாங்க.
ம்
அவங்கள தரிசித்து திருஞான சம்பந்தராலையும் கோளறு பதிகத்தை அங்கே பாராயணம் செய்து வர்றதுனாலையும் இந்த பிரிஞ்சிருக்க கணவன் மனைவிமார்கள் ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்கு ஒரு நல்ல வழி ஏற்படும்.
ம் ஓகே சார், இப்போ இந்த பரிகாரம் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பண்ணணுமா?
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் பிரிஞ்சிருக்கவங்க தானே ஒன்று சேரணும்னு நினைக்கிறாங்க.
ம்
அப்போ இவங்க எப்படி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒன்றா சேர்ந்து இருந்தால் தான் இந்த பரி யாராவது ஒருத்தர் பரிகாரங்கிறதே வந்து நம்மளோட மன திருப்திக்காக பண்ணுறது.
ஆமாம், யாருன்னா ஒருத்தர் தான் போய் அந்த மாதிரி இது பண்ணி. ம்
இந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் வந்து இப்போ யாரு தான் இப்போ ஒருத்தர் மேலே ஒரு கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் மேலே ஒரு கோபமோ ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க இது இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
யாராவது ஒருத்தர் வந்து நம்ம சேர்ந்து வாழணும்னு துடிப்பாங்க. இப்போ அந்த மாதிரியாக இருக்கிறவங்க நம்ம என்னோட குழந்தைக்காக நான் சேர்ந்து வாழணும், இல்லை என் குடும்பத்துக்காக சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைப்பாங்களே. இவங்க வந்து மாந்திரிகத்தால் அணுகுனாங்கன்னா கண்டிப்பாக மாந்திரிகத்தால் கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் அவங்களோட அந்த பிரச்சனையோட வீரியத்தை பொறுத்து ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே இருந்ததுன்னா ஈஸியாக அவங்க மாந்திரிகம் மூலியமாக ஈஸியாக அவங்கள சேர்த்து வைக்க முடியும்.
ம்
அதுக்கு மேலே போகும்போது கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் ம்
இப்போ மாந்திரிகம் மட்டுமே இருக்க தீர்வுன்னு பார்த்தாக்கா அடுத்தது ஆன்மீக ரீதியாகவும் இந்த மாதிரியான திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுறதுனாலையும் கோளறு ப பதிகத்தை தினந்தோறும் பாராயணம் பண்ணுறதுனாலையும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. எல்லாருக்குமே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு தப்பான கண்ணோட்டமாக இருக்குது மாந்திரிகம்னாலே. ஸோ வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து மாந்திரிகம்னா வந்து நல்லது கிடையாது, அதில் நிறைய ஒரு கெட்ட விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து சார்?
இப்போ பொதுவாக தான் அப்படி ஆக்கிட்டாங்க. இப்போ முதல்ல ஆதி காலத்தில் வந்து எங்கன்னா ஆயக்கலை அறுபத்தி நாலுலையும் மாந்திரிகம் ஜோதிடம் இது எல்லாமே ஒன்னோட ஒன்று பிணைஞ்சது தான்.
ம் ம்
இது ஒவ்வொன்றும் வேறு கிடையாது. ஜோதிடம் தெரிஞ்சவனுக்கு முதல்ல மாந்திரிகம் தெரியும், மாந்திரிகம் தெரிஞ்சவனுக்கு முதல்ல ஜோதிடம் தெரியும். இது எல்லாமே ஒன்னோட ஒன்று பிணைஞ்சது தான். இது என்ன காலப்போக்கில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அதை பார்க்க போக இல்லை தனித்தனியாக அதுக்கு உண்டான வேலையை செய்ய போக இன்றைக்கி எல்லாம் மாறி போச்சு.
ம் ம்
மாந்திரிகத்தை இன்றைக்கி வந்து ஒரு சில துர்மாந்திரிகள் என்னென்னா ஒரு தவறான ஒரு நல்லவன் இருந்தால் ஒருத்தர் கெட்டவனு ஒருத்தர் இருப்பான் இல்லையா, அந்த மாதிரி மாந்திரிகத்தை வந்து தவறான ஒரு சில வேலைக்கும் இன்றைக்கி பல பேர் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, கெடுதல் செய்கிறதுக்கும் அடுத்தவங்க குடும்பத்தை அழிக்கிறதுக்கும் இல்லை அடுத்தவன் நல்லா இருக்கான்னு பொறாமப்பட்டு அவனை அழிக்கிறதுக்கும் இந்த மாதிரியான ஒரு செயலுக்கு இவங்க வந்து துர்மாந்திரிகள் நாடி இந்த மாதிரியான ஒரு கெட்ட விஷயங்கள் செய்யும் போது இந்த மாந்திரிகம்னா ஒரு பயங்கர ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம்
மாந்திரிகம் என்ன, ஒருத்தனோட பிரச்சனையை, மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்ட ஒருத்தனோட பிரச்சனையை தீர்க்கிறது தான் அதோட மெயின் வேலையே. இப்போ அந்த மாதிரி ஒருத்தங்க என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து அவனோட இதில் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனோட விதியையே கூட மாற்ற முடியும்.
ம் ம்
அவனோட தலைவிதிங்கிற ஒரு விஷயத்தையே அவனை மாற்றி அந்த அவனோட அந்த காரியத்தை தள்ளி போட வைக்க முடியும். அவனுக்கு நடக்கிற ஒரு துக்க காரியமோ இல்லை மற்ற விஷயத்தை தள்ளி போட தள்ளி போட வைக்க முடியும். அது ரொம்ப மெயினான ரோல் பண்ணும். இப்போ மாந்திரிகத்தை தவறான ஒரு கண்ணோட்டத்தால் மாந்திரிகம்னா தவறு, அது ஒரு கெட்ட சக்திக்கு பயன்படுது அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. மாந்திரிகம் ஒரு ஒரு முக்கியமாக ஆன்மீகத்தில் முதல் அடிக்கோல் யாருன்னா பேசிக் எங்கன்னா மாந்திரிகம் தான் வந்து நிற்கிது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கோயிலை வந்து இன்றைக்கி ஒரு நிர்மாணிக்கிறோம், ஒரு கோயிலை நம்ம அங்கே உருவாக்குறோம் அப்படின்னாக்கா அந்த கோயிலுக்கு ஆன்மீகம் மட்டும் இங்கே வேலை செய்யல, ஆன்மீகமும் மாந்திரிகமும் ஒன்றா கலந்தது தான்.
ம்
இப்போ அந்த கோயிலில் நம்ம ஒரு சிலை, வெறுமனே ஒரு சிலையை மட்டும் வச்சுட்டாக்கா இங்கே வந்து அதுக்கு உண்டான சக்தியோ அதுக்கு உண்டான தேவையான அந்த தெய்வ சக்தியோ கடாட்சரமோ எதுவும் உண்டாயிர போகிறது கிடையாது.
ம்
அங்கே நம்ம அந்த அந்த சிலைக்கு நம்ம உயிர் கொடுக்கணும்னா அங்கே நம்ம எந்திரம் வைப்போம்.
ம் ம்
அந்த எந்திரத்துக்கு அங்கே உயிர் கொடுக்கறதுக்கு என்ன வைப்பாங்க, அந்த எந்திரத்துக்கு மை வைப்பாங்க, அஷ்டகர்ம மை, இன்னும் ஒரு சில விஷய மை, அந்த தே தேவதை சித்தி மை, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம்
அதெல்லாம் அந்த அந்த சிலைக்கு உயிர் கொடுக்கறதுக்கு உண்டான மை வைப்பாங்க. இந்த எந்திரமும் சரி இந்த மையும் சரி யார் இது பண்ணுவாங்க, ஆன்மீகவாதி பண்ணுறது கிடையாது.
ம்
அந்த மாந்திரிகங்கிற ஒரு ஒரு விஷயந்தான், அந்த விடயம்தான் வந்து இந்த சிலைக்கே வந்து உயிர் கொடுக்குது.
ம் ம்
அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மாந்திரிகம் தவறுனா அங்கே போய் எப்படி நம்ம ஒரு சிலைக்கு உயிர் கொடுக்கறதுக்கு, ஒரு கோயிலுக்கு உயிர் கொடுக்கறதுக்கே இங்கே மாந்திரிகம் மெயினான ஒரு ரோல் பண்ணுது.
ம் ஓகே.
அப்போ அங்கே எப்போ அது தவறு, யார் எதுக்காக எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அதை பொறுத்து தான்.
ஆன்மீகம் மாந்திரிகம் வேற வேற கிடையாது. இது எல்லாம் ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சு பின்னி பிணைஞ்சது தான்.
ஓகே சார், ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இப்போ வந்து ஒரு மனிதன் கஷ்டப்படுறான் அப்படின்னா அதில் என்ன ஒரு காரணம்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சு பார்த்தா முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்ம வினைன்னு சொல்லி சொல்கிறாங்க சார். ஸோ மாந்திரிகம் மூலியமா அப்பேற்பட்ட கர்ம வினையுமே தீர்க்க முடியுமா?
இல்லை, நமக்கு அந்த கர்ம வினைங்கிறது ஊழ்வினை பயன், இதுதான் இதுதான் வந்து அதுக்கான நீங்கள் கர்ம வினை நம்ம சொல்கிறது. இப்போ இன்னைக்கு இந்த பிறவியே எடுத்துக்கிட்டாக்க, இன்னைக்கு நம்ம வாழ்கிற இந்த பிறவிங்கிறது வந்து முன் ஜென்மத்தில் நாம் செய்த நல்லது கெட்டது பாவம் புண்ணியம் இதோட பிரதிபலன் தான் இந்த ஜென்மத்தோட நம்ம இப்போ வாழ்கிற வாழ்க்கை. இப்போ நம்ம முன் ஜென்மத்தோட அந்த கர்மாவை தான் அந்த ஊழ்வினையை தூக்கிட்டு தான் இப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு தான் எல்லாரும் பெரியவங்களும் சரி பல பேர் என்ன சொல்லுவாங்க, பாவம் பண்ணாதீங்க, கெட்டது பண்ணாதீங்க, நல்லது மட்டும் செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு கெடுதல் செய்யாமல் கூட நல்லது செய்யலாம் கூட வாழுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அதை பல பேர் புரியாமல் சாகிற வயசு வயசு வரைக்கும் கெட்டது கொடுமைகள் பண்ணிட்டு அப்புறம் சாகும்போது சங்கரா சங்கரான்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கான பலனை இப்போ நீங்கள் கேட்குறீங்க, இப்போ இந்த மாதிரியான முன்ஜென்மத்தோட பிரச்சனை இருக்கிறவங்க, கர்மா ஊழ்வினை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, அவங்களுக்கு அது தீர்றதுக்கு வழி இருக்கா அப்படின்ட்டு. முழுமையாக தீருதோ இல்லையா, அதுக்குண்டான அந்த பாதிப்போட வீரியத்தை குறைக்கிறக்கோ இல்லை அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கோ முன் ஜென்மத்தோட அந்த பிரச்சனைக்கான வீரியம் இருந்ததுனாவே அவனோட தொழிலையும் சரி மற்ற விஷயத்திலையும் குடும்பத்திலையும் சரி கஷ்டம் இருக்க தான் செய்யும். இப்போ இந்த மாதிரியான இருக்கவங்களுக்கு ஒரு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, நம்ம ராமேஸ்வரம் பக்கத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம், அதாவது ராமேஸ்வரம் போகிற வழியில் தேவிப்பட்டினம்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து கடல் சார்ந்த பகுதி இருக்குது. அங்கே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா, ஸ்ரீராம ஸ்ரீராமாயணத்தில் நம்ம ஸ்ரீராமன் வந்து சீதை பிராட்டியை தேடி எங்கள் அயோத்தி இதுக்கு போகும்போது, ஸ்ரீரங்காவுக்கு போகும்போது அப்போ இந்த வழியை தான் அவர் போகிறார், போருக்கு போகும்போது. அப்போது இங்கே வந்துட்டு அவருக்கான என்ன பிரச்சனை, இத்தனை பிரச்சனையும் தன்னோட வாழ்க்கையில் இவ்வளோ பணம் பதினாலு வருஷம் வனவாசம் போகிறோம், இவ்வளோ பிரச்சனை நம்ம இருந்துகிட்டு இருக்கேன்னு. அப்போ அதுக்கு ஒரு விடயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம முன் ஜென்மத்தோட கர்ம வினை ஊழ்வினையோட பயணத்தை நம்ம இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்போ இதை தீர்றதுக்கு என்ன வழி? அப்போ சரி, இங்கே வந்து நவக்கிரக வழிபாடும் கடல் நீராடுறதும் தன்னோட அந்த முன் ஜென்ம கர்ம பாவ வினைகளை போக்குறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். அது கடவுளாக இருந்தாலும் அந்த கர்ம வினைங்கிறது நம்ம தாக்கி தான் தீரும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாங்கிறது, அங்கே என்ன சிறப்புன்னா, அந்த தேவிப்பட்டினத்தில் கடற்குள்ளே பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் அந்த ஒன்பது கோள்களும் அங்கே இருக்கும். அங்கே உள்ளே போய் யாரும் அவரும் அங்கே அதை தான் நிறுவி அங்கே வழிபாடு பண்ணி தீர்த்த நீராடல் பண்ணி தான் அவர் போருக்கு எங்கேருந்து போகிறாரு அந்த அம்மாவை மீட்கிறதுக்கு. இப்போ ஸ்ரீராமச்சந்திரனோட ஒருத்தரோட அந்த அவரோட கர்ம வினையே தீர்க்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னா சாதாரண மனித பிரிவோட கர்ம தீராதா? இப்போ அந்த இடத்துல போய் சூரியனை பார்த்து ஒரு ஒன்பது முறை கிழக்கு பார்த்து நின்று சு நீராடல் செய்துட்டு அங்கே இருக்க நவகிரகங்களை சுற்றி ஒம்பது முறை சுற்றி வ வழிபாடு செய்து விட்டு வந்து அங்கே இருக்க விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களோட கர்ம வினை அங்கே நம்ம நீராடும் போது அந்த குளத்துல இது நீ கடலில் நீராடும் போது தன்னோட துஷ்டம், கிரகம், ஏவல், எதிரி, எதிர்ப்பு, வைப்பு, நோய், பீடை, தரித்திரம் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீ இதோட நீங்கணும்னு சொல்லிட்டு மூழ்கிட்டு இனிமேல் எந்த ஒரு கர்ம வினைக்கும் நான் உட்பட மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா அந்த முற்பிறவி அந்த செய்த அந்த பாவ கர்ம வினைகள் நீங்கி நல்லபடியாக வாழ்க்கையில் ஒரு சுபிட்சம் உண்டாகும்.
ம். ம்.
அங்கேருந்து போயிட்டு வந்தாவே ஒரு பதினோரு நாளில் மாற்றம் கிடைக்கும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ மக்கள்லாம் நிறைய பேர் வந்து திருப்பதிக்கு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. பட் ஆனால் நிறைய பேரால போயிட்டு வர முடியல. பட் சில பேர்லாம் வந்து போயிட்டும் வந்துடுறாங்க. அப்போல்லாம் சொல்லுவாங்க திருப்பதிக்கு போயிட்டு வந்தாலே ஒரு நன்மையை நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் இப்போல்லாம் போயிட்டு வந்தாலே முன்ன இருக்கிறத விட ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து?
இப்போ திருப்பதியை பொறுத்த வரைக்கும் என்ன பணக்கார கடவுள். நம்ம இப்போ ஒரு ஏழையாக இருக்கிறவன் வந்து நம்ம அங்கே போயிட்டு வந்தால் ஒரு திருப்பம் உண்டாகும், நமக்கு ஒன்று ஒரு மாற்றம் உண்டாகும், நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைமைக்கு போகலாம், இல்லை வருமானம் பெருகும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு தவறான கண்ணோட்டம். இங்கே பல பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. நம்ம எல்லாருக்கும் எல்லா கடவுளும் செட் ஆயிடாது.
ம் ம். ம்
இப்போ ஒரு நல்லவன் இருக்கிற இடத்துல ஒரு கெட்டவனும், ஒரு கெட்டவன் இருக்கிற இடத்துல ஒரு நல்லவனும் நம்ம இருந்துட முடியாது.
ம்.
இது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இது நம்ம கடவுளுக்கு இங்கே ஃபிக்ஸ் பண்ணல.
ம் ம்.
இப்போ என்ன, இப்போ பல பேர் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா திருப்பதியை பார்த்தீங்கன்னா என்னோட கண்ணோட்டத்தில் என்னென்னா, அவர் வந்து ஒரு பணக்கார கடவுள் தான். அவர் பணக்காரனுக்கு மட்டும்தான் அவர் சப்போர்ட் பண்ணுவார்.
ம்.
ஏழைங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணி எந்த ஏழைங்களும் பெரிய லெவலில் முன்னுக்கு வந்தோம் இல்லை சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறதுக்குலாம் இங்கே வாய்ப்பே கிடையாது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இங்கேருந்து பல பேர் போகிறாங்க, காற்று கடந்து போகிறாங்க. இது பண்ண எந்த தெய்வத்தையும் நம்ம ஒரு அதுக்காக உண்டான ப்ரா மெனக்கெடலோடு போனோம்னா கண்டிப்பாக அதுக்குண்டான இது கிடைக்கும். இங்கே போ இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கே போகிறவங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் படாத பாடுபடுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என்னோடய வாழ்க்கையில் மீள முடியல, நம்ம அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நம்ம இங்கே போயிட்டு வந்ததுனால தான் இது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசிக்காரர்கள், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரக்காரர்கள், இல்லைன்னா சிம்ம ராசியில் மக நட்சத்திரக்காரர்கள், இல்லைன்னா ம மகர ராசிக்காரர்கள், இவங்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து திருப்பதிக்கு செல்றதை தவிர்த்தாங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில் நல்லது.
ம். ம். ம்.
இங்கே போயிட்டு வந்தால் நமக்கு மாற்றம் வரும் எல்லாம் சொல்லுவாங்க.
ஓ.
ஆனால் போனதுக்கப்புறம் அடி வாங்கினதுக்கப்புறம் யாரும் அந்த துயரில் பங்கு பெறதுக்கு இங்கே வேலையே கிடையாது.
ம். ம். ம்.
சிம்ம ராசிக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள் மேக்சிமம் முடிஞ்ச விருச்சிக ராசிக்காரர்களும் திருப்பதிக்கு செல்றதை தவிர்த்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லது இருக்கும்.
ம்.
அதுக்கு பதிலாக முருகன் ஆறுபடை வீடுக்கு முருகனோட தரிசனம் இவங்க இருக்கிறது இவங்களோட வாழ்க்கையில் மேன்மை கொடுக்கும். இதுதான் எல்லாரும் போகணும் போகணும்னு ஆசைப்படுறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு சில இடத்துல அவங்களுக்கு உண்டான அந்த நேர்மறை சக்தி அது வேலை செய்யுது. இதுதான் உண்மை.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள், ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறதே பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனை தான். இதனால் குடும்பத்துலேயுமே நிறைய ப்ராப்ளம்ஸ் அது மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மாந்திரிக முறையில் இதற்கு வந்து பரிகாரம் உண்டா சார்?
இப்போது மாந்திரிகத்தால் முடியாத ஒரு விஷயமே எது கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன். மாந்திரிகத்தால் அதுக்குண்டான தீர்வு இருக்குது, நம்மளும் அதுக்குண்டான தீர்வு நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தை எல்லாமே தான் இன்னைக்கு இருக்கிறதுல ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது.
ம் ம்
இன்றைக்கி இந்த ஃபெர்டிலைசர் இதுக்காண்டி நம்ம தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்போது நம்ம அருணகிரிநாதரே வந்து என்னென்னா இதுக்கான தீர்வை நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
சித்தர் பெருமக்களே இதுக்கான தீர்வு கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ கணவன் மனைவி இப்போ அவங்க கல்யாணமாகி உங்களோட இல்லற வாழ்க்கையில் ஏன்னா அவங்க டெஸ்ட் எல்லாமே எடுத்து நமக்கு எந்த ஒரு காரியமும் ச சக்தியாகலாம் நல்லா இருக்குது, இருந்தும் நமக்கான எந்த ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்க நான் சொல்கிற வழிபாட்டு முறைகளை இந்த பரிகாரமாக அவங்க செய்யலாம்.
ம் ம்
இதை நான் சொல்கிறது எல்லாமே ப பரிகாரங்கிறது மாந்திரிக பரிகாரம் தான், இந்த சாதாரண பரிகாரம் கிடையாது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்காங்க இல்லையா?
ம் ம்
ஆனால் இந்த இந்த பரிகாரங்கிறது வந்து பெண் பிள்ளைகள் தான் வரமாக கிடைப்பாங்க. அது கண்டிப்பாக மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு நாற்பத்தெட்டு நாள் வேண்டுதல் வச்சு, அம்மா வர எனக்கு இந்த மாதிரி ஒரு எனக்கு குழந்தை வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பதினோரு ரூபா காணிக்கை கட்டி வச்சு, ஒரு மஞ்சள் துணியில் ஏன்னா ஒரு பச்சை துணியில் காணிக்கை கட்டி வச்சு எனக்கு எனக்கு வரம் வேண்டும், எனக்கு குழந்தை வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சுட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க.
ஓகே. ம் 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 ம்
விளக்கேற்றி மதுரை மீனாட்சி நினச்சி வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா திருப்புகழில் அதுக்குண்டான ஒரு பாடலுக்கு அருணகிரிநாதர் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காரு. அந்த பாடலை டெய்லி மதுரை மீனாட்சி நினச்சி முருகனை நினச்சி பாராயணம் செய்துட்டு நாற்பத்தெட்டாவது நாள் நீங்கள் கரெக்டாக அந்த நாற்பத்தெட்டாவது நாள் தான் போகணுமாங்கிறது கிடையாது.
ம் ம்
உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அங்கே போய் மதுரை மீனாட்சி அம்மாவும் சாஸ்தாங்கமாக வணங்கிட்டு, நீங்கள் பெரிய அபிஷேகம் ஆராதனை இதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம்.
ம்
அவளை வணங்கிட்டு அங்கேருந்து அறுபடை முருகன் கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்துவிட்டு வந்து நீங்கள் உங்களோட ட்ரீட்மெண்ட்டோ இல்லை மற்ற விஷயமா நீங்கள் என்ன இருக்கிறீங்களோ எடுங்க. ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக குழந்தை பேர் பாக்கியங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். இல்லை அதுமே அது த அதை சார்ந்து வேறு ஏதாவது தகவல் வேணாலும் நம்மளை அணுகுனாலும் நம்ம அதை ச சொல்லலாம். கண்டிப்பாக பெண் பிள்ளைங்கிறது ஒரு வரமாக கண்டிப்பாக அமைவா. அந்த உங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் ஏன் அதை நான் பர்டிகுலராக பெண் பிள்ளை அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த மீனாட்சி அம்மனுக்கு இந்த கள்ளழகர் இது நடந்தது. இப்போ அதை சார்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண் பிள்ளைகளுக்கு தான் வந்து அந்த இது போட்டு திருவிழா கோலமாக இது பண்ணுவாங்க. அது சார்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே பெண் பிள்ளைகளை தான் அங்கே தெய்வமாகவே இது ப வழிபாடு செய்வாங்க.
ம்
பாண்டியர்களோட குல தெய்வம் அவ.
ம்
அதனால் அவ்வளோ வழிபாடு செய்து இந்த நான் இப்போ நான் சொன்ன ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து மாந்திரிக முறையில் இதற்கான தீர்வு சொல்லிட்டீங்க. பட் இந்த ப்ராப்ளம் எதனால் ஏற்படுது? ஏன்னா நிறைய பேர்கிட்ட நான் அதை கேட்கல.
ம்
இந்த குழந்தையின்மை ப்ராப்ளம் எதனால் ஏற்படுது அப்படின்னுட்டு மாந்திரிக முறையில் சொல்ல முடியுமா?
இப்போது குழந்தையின்மை இல்லை மாந்திரிக ரீதியாக நம்ம அதை சொல்லலாம். குழந்தையின்மைங்கிறது பார்க்கும் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு இருக்க உணவு முறைங்கிறது மற்ற எல்லா விஷயம் சார்ந்து இங்கே ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கி இப்போ நம்ம சித்தர்களாலும் சரி முன்னோர்களாலும் சரி இந்த பெண்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த அத்னகால் போடாத இந்த ஒரு சில விஷயத்தெல்லாம் அவங்க சொல்லுவாங்க.
ம்
அது இன்றைக்கி இருக்க மாடர்ன் ட்ரெண்டில் என்ன ஆகுதுன்னா, இது ஒரு பெண் அடிமைத்தனம் இல்லை ஆதிக்கம் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
ஒரு சில விஷயம் இருக்குது. ஏன்னா பெண்ணுங்கிறவ ஒரு தாய், அந்த தாய்ங்கிறவருக்கு மெயினாக என்னென்னா அந்த தாய்மைங்கிறதான ஒரு பெரிய விஷயமே.
ம்.
இங்கே என்ன ஆகுது, அந்த அட்னக்கால் போடுறவர்கள் அந்த மற்ற விஷயம் இதெல்லாம் வந்து ஒரு உதாரணம் தான். இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு இது என்ன ஆகுதுன்னா இந்த கர்ப்பப்பை சார்ந்த ஒரு சில பிரச்சனைக்கு மூலாதாரமாக ஆயிடுது.
ம் ம் ஓகே.
அதுதான் அங்கே மெயின் விஷயம் விஷயமே.
ம்.
நீங்கள் இதுக்கு நீங்கள் போய் இந்த மெடிக்கல்லாம் ஆங்கில மருத்துவத்தை நீங்கள் இது பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், கர்ப்பப்பை சார்ந்து அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்து நிறைய பிரச்சனை உள்ளவங்க முதல்ல என்ன என்ன பண்ணலான்னா ஒரு சித்த வைத்தியத்துக்கு அதில் முக்கியமான அதையும் நான் இதை சொல்கிறேன்.
ம்.
இந்த ஆகாச கரடன்கிற ஒரு கிழங்கு இருக்குது.
ம். ம்.
அதை வந்து அருணகிரிநாதரே அதையும் சொல்லியிருக்காரு. இப்போ நான் சொன்ன திருப்புகழ்லையே அதுக்கு உண்டான விடயமும் இருக்குது.
ம். ம்.
அந்த கிழங்கை வந்து அதை அதில் எப்பேற்பட்ட விஷக்கடியாக இருந்தாலும் அந்த கிழங்குக்கு வந்து அந்த கிழங்கு இருக்கிற இடத்துல எந்த ஒரு விஷ சந்துக்களுமே நுழையாது.
ம்.
அந்த கிழங்கை வந்து அந்த சித்த வைத்தியத்தில் அவங்க டாக்டராக இருக்கிறவங்ககிட்ட கேட்டு அதை வந்து வைத்தியமாக எடுத்துக்கிறதுனால அதை ஒரு நாற்பத்தெட்டு நாளோ ஒரு குறிப்பிட்ட நாள் அவங்க சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த கர்ப்பப்பை சார்ந்த கர்ப்பப்பையில் புண்ணோ கட்டியோ அது சார்ந்த நீர்க்குமிழி அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை சார்ந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரே ஒரு கிழங்கு போதும் உங்களோட கர்ப்பப்பை அந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகள் தீர்வு அமையும்.
ம்.
இது ஆணித்தரமான உண்மை. இவர் அருணகிரிநாதரை பாடி வச்சுட்டு போயிருக்காரு. இதில் ஆதாரம் என்ன, நீங்கள் திருப்புகழை உள்ளே போனீங்கன்னாவே உங்களுக்கு அனைத்து விஷயத்துக்கும் விடயத்துக்கும் விடை இருக்கு.
ஓகே சார், நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு போனோம்னா கண்டிப்பாக பிரசாதம்னு ஒன்று வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரியான பொருட்கள்லாம் கோவிலில் கொடுத்தாங்கன்னா எடுத்துகிட்டு வரக்கூடாது, இல்லை நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிற சில பொருட்களுமே மறுபடியும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்றாங்க. அது என்ன மாதிரியான பொருட்கள் சார்?
இல்லை, கோயிலுக்கு கோ போயிட்டு கோயிலேருந்து எந்த ஒரு பொருளையும் வீட்டுக்கு எடுக்க, அது சனீஸ்வரர் கோயிலுக்கு நம்ம சொன்னது. ச சனீஸ்வரர் கோயிலில் போயிட்டாக்கா எடுத்து இது என்னென்னா அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுட்டாங்க.
ம். ம்.
கோயிலுக்கு போயிட்டு எந்த ஒரு பொருளையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்கிற எந்த ஒரு காரண காரியமும் கிடையாது.
ம். ம்.
இப்போது திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலுக்கு போனாக்கா அங்கே போய் வழிபாடு செஞ்சு விட்டு அங்கே அபிஷேகமோ ஆராதனை பண்ண தேங்காயோ திருநீரோ நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்தால் அந்த ஏழரை சனி நம்ம கூடயே கூட வந்துடும் அப்படிங்கிறத ஒரு ஐதீகமாக அந்த பெரியவங்க சொல்லி வச்சுட்டாங்க.
ஓகே.
அதை பிடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்காங்க.
ம்.
மற்றபடி இங்கே இருக்க நம்ம லோக்கலில் இருக்க எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, அந்த திருநூறும் சரி, மற்ற ஒரு ஒரு சில கோயிலை நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க, அப்படி கிடையாது.
ம்.
இங்கே இந்த சுடலை மாடன் அப்புறம் இல்லைன்னா இந்த இந்த மாடன் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு அந்த கற்பராயன் இந்த மாதிரியான ஒரு சில கோயிலில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆண்கள் வழிபாடு செய்கிற ஒரு சில இடம் மட்டும் இருக்குது.
ம்.
அங்கே என்னென்னா இந்த பலி கொடுத்த ஒரு ஆடு இல்லைன்னா சேவல் இந்த மாதிரி பலி கொடுத்து அங்கே தான் என்ன பண்ணுவாங்க, இங்கே சமைக்கிறத வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அங்கேயே எல்லாமே இது பண்ணுறாங்க.
ம்.
மற்றபடி வேறு எங்கே நார்மலாக இங்கே உள்ளூரில் இருக்கிற எந்த கோயிலுக்கு போனாலும் பிரசாதம் கொடுத்தா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்கிறது எந்த ஒரு நீதியுமே கிடையாது. அது ஒரு தவறான புரிதல். இவங்க என்னென்னா அந்த எடுத்துகிட்டு வர பிரசாதத்துக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க. இப்போ சில பேர் பிரசாதம் கொடுப்பாங்க. இப்போ கோயிலுக்கு போவாங்க, வாங்கிட்டு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கேயாவது ரோட்டில் போட்டு போகிறது, இல்லைன்னா அதுக்கு உண்டான மரியாதை கொடுக்க.
ம்.
இதனால பல பேர் என்னென்னா ஒரு சில விஷயத்த சொல்லியிருப்பாங்க, வேண்டாம் பிரசாதத்தை விட்டு. அது இருக்கிற இடத்துல இருந்தால் தான் அதுக்கு மரியாதை. நம்ம அந்த பிரசாதத்துக்கு உண்டான மரியாதையை கொடுக்காத போது ஒரு சிலர் இதுக்காக ஒரு சிலர் சொல்லி வச்ச கருத்தை இருக்குமோ ஒழிய, எப்பவுமே நம்ம வாங்கிட்டு வர பிரசாதத்துக்கும் சரி, கோயிலேருந்து வாங்கிட்டு வர கொண்டு வர பொருளுக்கும் சரி, ஒன்றாலும் அதுக்கு உண்டான மரியாதை, அதுக்கு உண்டான தெய்வ பக்தியோட அதுக்கு உண்டான நம்ம வழிமுறை செய்ய முடியும்னா வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா வாங்கிட்டு வராதிங்க.
ம். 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 அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, இப்போ கோர்ட் கேஸ் போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து இப்போ முடிஞ்சிடும் அப்போ முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆனா இல்ல, அது வந்து நீண்டுக்கிட்டே போகுது அப்படின்னா மாந்திரிக முறையில எந்த மாதிரியான பரிகாரம் செய்யலாம் சார்?
இப்போ மாந்திரிக முறையில் இப்போ கோர்ட்டு கேஸ் பிரச்சனைக்கு நம்ம பரிகாரம் வேணுமா, இல்லை அந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணுமானா வராகி வழிபாடு பண்ணுறது. அதாவது வெற்றிக்கு மூ மூலதனம் மூ அதாவது முதன்மையான யாருன்னு கேட்டாக்கா வராகி.
ம்.
அவளை வழிபாடு செய்கிறதும் அவளுக்கு உண்டான அந்த தூப தீபமோ இல்லைன்னா அவளுக்கு உண்டான எந்திரம் தாயத்தமையும் நம்ம பயன்படுத்துறது இந்த கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு அமையும்.
ம். ம்.
அதை தாண்டி ஒரு பிரச்சனை நமக்கு முடிஞ்சாகணும், இல்லை இந்த ஒரு ஒரு சபைக்கே போகிறோம், அந்த இடத்துல எல்லாரும் நம்ம சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், இல்லை நமக்கு நம்ம போகிற இடத்துல, அதாவது கோர்ட்டாக இருந்தாலும் சரி மற்ற விஷயமா இருந்தாலும் நமக்கு சாதகமாக ஒரு சில விஷயம் நடக்கணும்.
ம்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல இருந்தாலும் நம்மளோட சொல் அங்கே எடுபடணும், இல்லை நமக்கு எதிராக யாரும் பேசாமல் இருக்கணும்னா சபை கட்டுன்ட்டு ஒரு விஷயம் இருக்குது மாந்திரிகத்தில். அதை வந்து மாந்திரிகத்தில் நம்ம பயன்படுத்துறது உண்டு. இது என்னென்னா இந்த அரசியல்வாதிகளும் சரி, மிகப்பெரிய இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல ஒரு பத்தாயிரம் பேர் இருந்தாலும் அந்த பத்தாயிரம் பேரும் அந்த தலைவனோட பேச்சை கேட்பாங்க.
ம். ம்.
அவன் என்ன சொன்னானோ அதை தான் கேட்பாங்க. இங்கே என்ன ஒரு விஷயம் தான் இருக்குதுன்னா சபைக்கட்டு அப்படிங்கிற ஒரு சில வித்தி அந்த வந்து மாந்திரிகத்தில் பயன்படும்.
ம்.
அந்த மாதிரியான விஷயம் வந்து இங்கே நம்ம கோர்ட்டு கேஸு, இந்த வம்பு வழக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களுக்கு இதை நம்ம பயன்படுத்தும் போது, இந்த மாதிரி மாந்திரீகம் அந்த ஒரு விஷயத்தை நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா அந்த ஒரு விஷயம் அப்படியே ஸ்தம்பனமாக, அதாவது ஃப்ரீஸ் ஆகிற மாதிரி நமக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அது மூலியமாக நிறைய விஷயங்களை நம்ம சாதிச்சுக்க முடியும், இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியும்.
ம்.
அதுக்கு தான் சபைக்கட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை நம்ம பயன்படுத்துறதுனால இந்த கோர்ட்டு கேஸ் விஷயம், மற்ற ஒரு விஷயம், வம்பு வழக்கு சம்மந்தப்பட்டது, நம்ம போய் பஞ்சாயத்துக்கு போகிறோம், இல்லை நம்ம மேலே பஞ்சாயத்து வருது அப்படின்னாக்கா இந்த ஒரு விடயத்தை, இந்த மாதிரி ரீதியாக இந்த விஷயத்தை நம்ம செய்யும்போது நமக்கு அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே. ம்.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும். Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.